Thaiveedu March இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மூத்த ஊடகவியலாளர் பாரதி அண்ணாவின் அறிவாளுமையும் புலப்பாட்டு நெறியும். எழுதியவர் சி. ரகுராம். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பாரதி அண்ணா என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட மறைந்த மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி அவர்களை ஒரு மானுட நேயமிக்கவராக, ஊடகத்துறை ஆளுமையாகத்தான் பெரும்பாலும் அனைவருக்குமான அறிமுகம் அமைந்திருக்கும். ஆனால் தனது ஊடகத்துறை அனுபவங்களையும் அறிவாற்றலையும் இளஞ்சந்ததி ஊடாக மாணவர்களோடு எப்போதும் பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமும் விருப்பும் உள்ளவராக அவரை அறிந்திருப்பவர்கள் மிக குறைவே. அவ்வாறான அறிவு அனுபவ பகிர்வை உள்வாங்கும் பேறு பெற்றவர்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் மாணவர்கள் அமைந்திருந்தனர். ஊடக கற்கைகள் மாணவர்களுடன் செய்தி அறிக்கையிடல்கள், செம்மையாக்கம், கட்டுரைகளை வரைதல், நேர்காணல்கள் மேற்கொள்ளல் என பல எண்ணக்கருக்களிலும் பாரதி அண்ணாவை உரையாட அழைத்த போதெல்லாம் அந்த சந்தர்ப்பங்களை மிக விருப்புடன் ஏற்றுக்கொண்டவர் அவர். மாணவர்களுக்கு விடயங்களை அறிமுகப்படுத்தும் விதமும் தனது அனுபவங்களின் ஊடாக உதாரணங்களுடன் அவற்றை இன்னமும் ஆழமாக அவர் எடுத்துச் சொல்லும் பாங்கும் இன்றும் கண்களில் நிழலாடுகின்றன. யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் வெவ்வேறு காலப்பகுதிகளில் வெவ்வேறு பணிச்சூழல்களில் வேறுபட்ட ஊடகங்களில் பாரதி அண்ணா தனது ஊடகப் பணியை ஆற்றியிருந்தது அவரை தனியொரு ஆளுமை மிக்கவராக உருவாக்கியிருந்தது என்றால் மிகையில்லை என்றே கூறலாம். ஊடகக் களத்தில் நெருக்கடிகளையும் சவால்களையும் எதிர்கொண்ட போதெல்லாம் அவருக்கே உரித்தான நிதானமும் பொறுமையும் பக்குவமும் கொண்டு அவற்றையெல்லாம் அணுகியவர் அவர். அவ்வாறான முதிர்ச்சியான ஊடகப் பணியே இன்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பதை அவர் ஊடக கற்கைகள் மாணவர்களுக்கு அளித்த விரிவுரைகளும் கலந்துரையாடல்களும் எப்போதும் வலியுறுத்தியிருந்தன. அவருடனான பகிர்வுகளில் பங்கு பெற்றும் மாணவர்களிடத்தும் அவர் ஊடகங்களை நோக்கி வைத்திருக்கும் எதிர்பார்ப்பின் தாக்கம் ஊடுருவி இருப்பதை அவதானிக்க முடிந்தது. குறிப்பாக கட்டுரைகள் எழுதுவதிலும் நேர்காணல்களை மேற்கொள்வதிலுமான அவரது வழிகாட்டல்கள் பல்கலைக்கழக மாணவர் சஞ்சிகையான கனலியில் பிரதிபலித்தன. மாணவர்களது ஆக்கங்களில் இவை எதிரொலிப்பதை காணும்போது தொழில் வாண்மையும் சமூக பார்வையும் மிக்க இளம் பாரதி அண்ணாக்களை மாணவர்களிடம் அடையாளம் காண முடிந்தது. அச்சு ஊடகத்துறைக்கு மேலதிகமாக ஆவணப்படங்களிலும் குறும்படங்களிலும் பாரதி அண்ணா காட்டிய ஆர்வம் சிலாகிக்கப்பட வேண்டியது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையால் முன்னெடுக்கப்படும் அனைத்து திரைப்பட விழாக்களிலும் பாரதி அண்ணாவின் பிரசன்னம் இருக்கும்.
தனது ஊடக நண்பரான கணபதி சர்வானந்தா அவர்களுடன் வருகை தரும் அவர் மாணவர்களின் ஆவணப்படங்களும் குறும்படங்களும் திரையிடப்படும் போது இறுதி வரை இருந்து அவர்களை ஊக்கப்படுத்துவதும், திரையிடல்களுக்கு பின்னரும் தொடரும் கலந்துரையாடல்களில் ஆசுவாசமாக மாணவர்களுடன் உரையாடி அவர்களின் அடுத்தடுத்த படைப்புகளுக்கான ஆலோசனைகளை வழங்குவதும் அவருக்கே உரித்தான நேர்முக அணுகுமுறையாக இருந்து வந்திருக்கிறது. பாரதி அண்ணாவை நினைவு மீட்டல் என்பதன் பல் பரிமாண அர்த்தங்களில் ஊடகம் பயிலும் மாணவர்களுக்கான அவரது வழிகாட்டல் என்பதன் முக்கியத்துவம் அடுத்த சந்ததியினருக்கான அறிவும் அனுபவத்தினதுமான செழுமையின் கையளிப்பு என்பதை யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறை என்றென்றும் நன்றியுடன் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும். நன்றி.